காலம் கிரகங்களின் கையில் உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம் மதுரை ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக்கு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம் மதுரை வாழ்க வளமுடன் வார ராசி பலன்கள் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரையிலான பலன்கள் மிதுன ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம் முயற்சி லாபம் தரக்கூடிய அமைப்பாக இந்த வாரம் முழுவதும் இருக்கும் சகோதர வகையில் அனுகூலங்களும் மனைவி வழி லாபங்களும் உண்டு கூட்டு தொழில் மேன்மையை தரும் குழந்தைகளால் அதிர்ஷ்டங்கள் உண்டு தொழிலில் வந்து அந்நியர்களுடைய உதவி ராகு அந்நியருடைய உதவி அவருடைய முயற்சி நமக்கு தேவைப்படக்கூடிய அமைப்பு முயற்சியால் வழிகாட்டுதல் பொருள் உதவிகள் எல்லாம் இருக்கும் வேலையில் மட்டும் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக வாரமாக இந்த வாரம் இருக்கும் அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி சந்திராஷ்ட அமைப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு கிடையாது மிதனத்துக்கு வந்து குரு வந்து பதினோராம் இடத்துல சூரியனோடு சேர்ந்திருக்காரு சூரியன் மிதினத்துக்கு முயற்சி ஸ்தானாதிபதி புகழ் ஸ்தானாதிபதி அப்போ முயற்சியும் ஒரு பெயர் கிடைக்கக்கூடிய அமைப்பும் குருவோடு சேர்ந்திருக்கிறதுனால அது கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு படிதமாகக்கூடிய நாளாக இருக்கும் இந்த வாரம் ஒரு சிறப்பு மிக்க வாரம்தான் குலதெய்வத்தை மறக்காமல் வழிபடுங்கள் இஷ்ட தெய்வத்தை மறக்காமல் வழிபடுங்கள் கண்டிப்பான முறையில் இந்த வாரம் நல்ல வாரமாக உங்களுக்கு இருக்கும் அடுத்து கடக ராசிக்கு இந்த வார பலன்களை பார்ப்போம் தன வரவு குடும்ப மேன்மை தொழில் லாபம்தான் தயார் வழி உதவிகள் உங்களால் அவர்களுக்கு உதவி லாபங்கள் உண்டு வாகனத்திற்காக செலவு செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு ரிப்பேர் செய்தல் புதிதாக வாங்குவதற்கு திட்டமிடல் எல்லாமே இருக்கும் தொழிலில் நல்ல அதிர்ஷ்டமான அமைப்புகள் உண்டு குடும்பத்தில் மகிழ்ச்சி வேலை சிறப்பு அஷ்டம சனி என்பதை நினைவில் கொள்ளணும் எதுலையுமே அகலக்கழிக்கக்கூடாது கடகத்துக்கு அஷ்டம சனி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆறாவது மாதம் வரைக்கும் நடக்குது சனி இப்போ ரொம்ப கடுமையான நிலையில் செவ்வாயோடு சேர்ந்திருக்காருங்கிறது கூடுதல் தகவல் இப்போ அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி நான்கு சந்திராஷ்டிரமம் இந்த வாரம் உங்களுக்கு இல்லை ஆக வந்து அஷ்டமச்சனி என்பதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு இந்த நேரம் தான் அவங்களுக்கு அகலக்கால் வைக்கிற திட்டங்களும் அதை சொல்லக்கூடிய ஆள்களும் வருவாங்க அப்போ கவனமாக இருக்கணும் குலதெய்வ வழிபாடு உண்டு அவசியம் செய்யணுங்க இஷ்ட தெய்வம் கிராம தேவதை வழிபாடு கிராம தேவதை வழி உங்கள் பிறந்த கிராம தேவதை வழிபாடு குலதெய்வ வழிபாடு இஷ்ட தேவதை வழிபாடு மூணையும் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வித தடை வந்தாலும் அது வந்து உடைந்து நல்ல பல வழியை காட்டும் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம் வாழ்க